இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா, சூரியன் ஆயில்ய நட்சத்திரத்துல வந்து பிரவேசிக்கிறார்.
ம்.
இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம்.
ம்.
சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள்.
ம்.
அப்ப இன்னும் கொஞ்சம் பூமிக்கு நல்லது செய்ய போறாரு அப்படின்னு அர்த்தம். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நீர்நிலையிலும் வீட்டில் ஒரு சொம்பு ஒரு டம்ளர் தண்ணி தண்ணி நம்ம பிடிச்சா கூட அதுல கங்கை தாய் எழுந்தருளுவான்றது விதி இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒவ்வொரு நீர்நிலையிலையும் காவிரி தாய் எழுந்தருளுவா அப்படின்ற ஒரு விதியும் இருக்கு. வந்து பாருங்க, நம்மளுக்கு விதி வழி பிராப்தம் இல்லை, கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் ஆச்சு, விதி வழி பிராப்தம் இல்லை அப்படின்னு இருந்தாலும் காவிரி தாயாரை வழிபாடு பண்ணும்போது பெண் குழந்தை அப்படின்றது கேரண்டி அப்படின்னு சொல்லலாம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மருத்துவரும் ஜோதிடருமான தீபா அருளாளன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேம், ஆடி பதினெட்டு, அதாவது இந்த ஆடி மாதத்தில் மிகச்சிறப்பான நாள் அப்படின்னு ஆடி பதினெட்டை சொல்லலாம். இந்த ஆடி பதினெட்டில் முக்கியமாக இந்த திருமணமானவர்கள் தாலியை பிரித்து கோர்க்கக்கூடிய நிகழ்வில் ஈடுபடுவாங்க. அது ஒரு சிறப்பம்சமாக கருதப்படுது. அந்த நாளுனுடைய சிறப்பு என்ன? அதை இந்த தாலி பிரித்து கோக்குறதுக்கான நல்ல நேரம் எது மேடம்?
கண்டிப்பாக சார். பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஆடி பெருக்கு அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் விசேஷம். பொதுவாகவே ஆடி மாதம் அதிக விசேஷம். சூரியன் கடகராசியில் முழுசும் சஞ்சரிக்கிறாரு.
ம்.
அதுக்கும் மேலே தட்சிணாயத்தின் தொடக்கம். அப்போ வந்து பாருங்க, இந்த சூரியன் கடகராசியில முழு மாதம் முழுசும் சஞ்சாரம் பண்றதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில சூக்ஷ்ம சக்திகளை அந்த பூமியில செலுத்துறாரு அப்படின்றது நம்பப்படுது.
ம். ம்.
அது உண்மையும் கூட.
ம்.
அதுக்கும் மேலே இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா, சூரியன் ஆயில்ய நட்சத்திரத்துல வந்து பிரவேசிக்கிறார்.
ம்.
இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம்.
ம்.
சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள்.
ம்.
அப்ப இன்னும் கொஞ்சம் பூமிக்கு நல்லது செய்ய போறாரு அப்படின்னு அர்த்தம். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாள் ஆடி பதினெட்டு.
ம்.
அதை பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆடி பெருக்கு அப்படிம்பாங்க.
ம்.
அப்ப பெருக்கு அப்படின்னா பன்மடங்கா பெருக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்ப அன்றைய தினம் வந்து பாருங்க, தாலி பிரிச்சு கோக்குறது மட்டும் இல்லை, ஒரு விவசாயம் செய்யறவங்க ஆடி பெருக்கு அன்னைக்கு விதைப்பாங்க, தை பொங்கல் அன்னைக்கு அறுவடை பண்ணுவாங்க.
ம். ஆமா.
அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இது வந்து பாருங்க, இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது நிறைய பேர் வழிபாடு பண்றது. அதாவது காவிரி தாய்க்கு நன்றி செலுத்தும் விதமா இந்த திருச்சி வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் செழிக்கிறதுக்கு அவதானே செழிச்சு ஓடுறா, அதனால அவளுக்கு நன்றி செலுத்தும் விதமா செய்யறது உண்டு.
ம். ம்.
ஆஹ் புதுமண தம்பதிகள் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயாருக்கு வழிபாடு செய்யறது உண்டு. அந்த இடத்துல போய் தாலி பிரிச்சு கோக்குறது உண்டு.
ம்.
அந்த இடத்துல பொதுவா எல்லார் நீர்நிலைகள்லையும் அன்னைக்கு பித்ரு தர்ப்பணமும் செய்யறது உண்டு.
ம்.
அதுக்கும் மேல ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அந்த திருச்சி வட்டாரத்துல இருக்கவங்களுக்கு தெரியும், அரங்கன் அம்மா மண்டபத்துல எழுந்தருளுவான்.
ம்.
எழுந்தருளி அங்க வந்து விசேஷ வழிபாடுகள் பூஜைகள்லாம் நடக்கும். காவிரி தாய்க்கு யானையில பல்லக்கு வச்சு தாலி கொடுக்கறது, சீர் கொடுக்கறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
ம்.
அதுக்கும் மேல சார் அங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களும் காவிரி தாயை தன்னோட பொண்ணாவே பாவிப்பாங்க.
ம்.
வயதானவங்க தன்னோட பொண்ணா பாவிச்சு குழந்தைங்களுக்கு, நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்னென்ன கொடுப்போம், புடவை கொடுக்கறது, பூ கொடுக்கறது, இந்த காதோல கருகமணி கொடுத்து பிள்ளைங்களை வழிபாடு பண்றது நம்ம குடு கொடுத்து அனுப்புவோம் பார்த்தீங்களா.
ம். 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 ம்.
நம்ம பொண்ணா இருந்தா கடவுள் இந்த கன்னி ஆயிடுச்சு, கன்னி வந்து தெய்வம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி வழிபாடு பண்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி காவிரி தாயை தம் பொண்ணாவே பாவிச்சு அந்த மாதிரி வழிபாடெல்லாம் பண்ணி நிறைய பேர் வந்து பாருங்க புடவைகளை அந்த நீர்நிலையில விடுறவங்களும் உண்டு.
ம். ம்.
புது புடவை எடுத்து நீர்நிலையில வெட்டுறது, ஏன்னா அது வந்து காவேரி தாய்க்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பாருங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு அது கிடைக்கும், அவங்க எடுத்து உடுத்திக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி பலவிதமான வழிபாட்டுகள் அந்த திருச்சி ஏரியா சுற்றி செய்யறதா உண்டு. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், அப்போ அந்த திருச்சி ஏரியா சுற்றி இருக்கவங்க மட்டும்தான் காவேரி தாயை வழிபாடு பண்ணுமா, மற்றவங்க வழிபாடு பண்ணக்கூடாதா அப்படின்னு கிடையாது சார்.
ம்.
எப் நம்மளுக்கு தீபாவளி கங்காஸ்தானம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
ஆமா.
அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நீர்நிலையிலையும் வீட்டில் ஒரு சொம்பு ஒரு டம்ளர் தண்ணி தண்ணி நம்ம பிடிச்சா கூட அதில் கங்கை தாய் எழுந்தருளுவான்றது விதி இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி ஆடி பெருக்கன்னைக்கு ஒவ்வொரு நீர்நிலையிலையும் காவிரி தாய் எழுந்தருளுவா அப்படின்ற ஒரு விதியும் இருக்குது.
ம்.
அப்போ நம்ம அங்கே குளக்கரையில் நதிக்கரையில் எல்லா குளக்கரையிலையும் காவிரி தாயாரோட கடாட்சம் இருக்கும். காவிரி தாயார் நிறைஞ்சிருப்பா, நிக்க மரம் நிறைஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம குளக்கரைக்கு நதிக்கரைக்கு போக முடிஞ்சவங்க போவாங்க, போகாதவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி ஒரு கலசம் வச்சுக்கலாம்.
ம். ம்.
கலசம் வச்சு காவிரி தாயாக நம்ம பாவிக்கணும். வரலட்சுமி நோன்புக்கு வரலட்சுமி விரதத்துக்கு எப்படி கலசம் வச்சு அலங்காரம் பண்ணுறோம், அந்த மாதிரி அழகாக கலசம் வச்சு தேங்காய் வச்சு நீர் தான் வைக்கணும், அரிசி வைக்கக்கூடாது. இங்கே நீர் வச்சு மாவிலை வச்சு கலசம் நிரப்பி அது வந்து பாருங்கள் நம்ம பொம்பளை பிள்ளை எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரி பிள்ளைக்கு காவிரி தாய் அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புடவை கட்டி இல்லை பாவாடை கட்டி நகை நட்டு போட்டு வீட்டில் பிரதானமாக ஒரு மனை வச்சு நிறுத்தி அதுக்கு முன்னாடி அழகாக விளக்கேற்றி தூப தீபம் எல்லாம் ஏற்றி நிவேதனம் அப்படின்றது பண்ணணும்.
ம். ம்.
பொதுவாக நிவேதனம் அப்படின்றது காவிரி தாய்க்கு பால் சார்ந்த நிவேதனம்ன்றது ஒன்றாவது இருக்கணும். கூட உங்களுக்கு என்னென்னலாம் பக்ஷணங்கள் பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
தாயார் வந்து சாப்பிட போகிறது, அவள் சூக்ஷ்ம ரூபத்தில் தான் சாப்பிட போகிறா, நம்ம தான் சாப்பிட போகிறோம். ஆனால் அவளுக்கு பிரியமான வஸ்து அப்படின்றது ஒரு பால் சார்ந்த பொருட்கள் இருக்கணும்.
ம். ம்.
நிவேதனம் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அன்றைய தினம் வழிபாடு பண்ணி அவளுக்கும் காதோல கருகுமணி வைக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? காதோல கருகுமணி வச்சு மணி வச்சு நிவேதனம் பண்ணிட்டு வீட்டில் தாலி பிரித்து கோக்குறவங்க வீட்டில் தாலி பிரித்து கோக்கலாம். பொதுவாக தாலி பிரித்து கோக்குறதுக்கு காலை நேரம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக தாலி பிரித்து கோக்குறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இந்த வருஷம் வந்து ரொம்ப ஃபேவராக இருக்குது.
ம்.
அதே மாதிரி மாலை நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் நல்லா தான் இருக்குது.
ம்.
ஆனால் மாலை நேரம் வந்து பார்த்திங்கன்னா மறைவு பொழுது அப்படின்றதுனால நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
காலையில் அந்த டைம் பர்டிகுலர் டைம் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் நம்ம தாலி பிரித்து கோக்கலாம். நேரம் இல்லை எனக்கு வீட்டில் பக்ஷன்லாம் செய்யணும், வீட்டு வேலையெல்லாம் செய்கிறோம், முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், தாலி எங்கே வச்சிடலாம்.
ம்.
நம்ம ஊரில் என்னைக்கு அம்பிகைக்கு திருமாங்கல்யம், இந்த திருக்கல்யாணம் நடக்கு பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யம் செலுத்துவாங்க, திருக்கல்யாணம் நடக்கும் அன்றைய தினம். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர சுமங்கலி அப்படின்றது அம்பிகை தான்.
ம்.
அப்போ அவளுக்கு திருமாங்கல்யம் சாத்துற நாள், திருக்கல்யாணம் நடத்துகிற நாளில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். அது வந்து பாருங்க, நாலு கோளு நட்சத்திரம்லாம் கணக்கே கிடையாது. ஏன்னா அம்பிகைக்கே திருக்கல்யாணம் நடக்குது, அன்னைக்கு நம்ம சாத்திக்கலாம். புரியுதுங்களா? அன்னைக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து அந்த தாலி கயிறை வச்சு கண்டிப்பாக நம்ம வழிபாடு பண்ணணும் சார். வழிபாடு பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காக்காக்கு சாப்பாடு வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த தண்ணி, அந்த நம்ம சாப்பாடு வச்சோம் பார்த்தீங்களா, அதை நீர்நிலையில் ஒன்று போடணும்.
ம்.
நீர்நிலையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். இது வந்து ஒரு பூஜை, இது ஒரு வழிபாடு. இது வந்து பாருங்க, கன்னி பெண்களும் செய்யலாம்.
ம்.
கன்னி பெண்களும் தாலி வச்சு தான் செய்யணும்.
ம்.
ஏன்னா அடுத்த ஆடி பெருக்குக்குள்ளே எனக்கு திருமண பிராப்தம் அப்படின்றது வரணும்.
ம்.
அதுக்கு ஒரு தாலி வச்சு செய்யணும். அடுத்த ஆடி பெருக்கு திருமண பிராப்தம் வந்துட்ட பின்னாடி அந்த கயிறை பிள்ளைங்க தாலியில் கோத்துக்கணும்.
ம்.
தாலி பிரித்து கோக்கும்போது அந்த கயிறை கோத்துக்கணும்.
ம். பூஜை செய்த அந்த கயிறை. ம்.
அதே மாதிரி திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு அன்றைய தினம் அந்த பர்டிகுலர் நேரத்தில் தாலி பிரித்து கோக்குறது உண்டு.
ம். ம்.
இல்லைன்னா வச்சுட்டு நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்கள் தாலி பிரித்து கோத்துக்கலாம். இல்லை அம்பிகை வந்து திருக்கல்யாணம் பண்ணும்போது பண்ணிக்கலாம்.
ம். ம்.
கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, அவங்களும் அன்றைய தினம் தாயார்கிட்ட வழிபாடு பண்ணலாம்.
ம்.
வழிபாடு பண்ணும்போது அழகான பெண் குழந்தை அப்படின்றது ஒன்று பிறக்கும்.
ம்.
அது வந்து பாருங்க, நம்மளுக்கு விதி வழி பிராப்தம் இல்லை, கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் ஆச்சு, விதி வழி பிராப்தம் இல்லை அப்படின்னு இருந்தாலும் காவிரி தாயாரை வழிபாடு பண்ணும்போது பெண் குழந்தை அப்படின்றது கேரண்டி அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஆக இந்த மாதிரி வழிபாடுகள் இருக்குது. இன்னும் வந்து குளக்கரையில் திருச்சி பக்கத்தில் இருக்கவங்களாம் அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, கோயில் அதாவது குளக்கரைக்கு போவாங்க, ஆத்தங்கரைக்கு போயிட்டு அங்கேயே பூஜை பண்ணிட்டு அங்கேயே சாப்பிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரவங்களும் உண்டு.
ம். ம்.
அது அவங்கவுங்க இஷ்ட பிரகாரம் எப்படினாலும் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
வீட்டில் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி கலசம் நிறுத்தி வழிபாடு பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு சிலர் வந்து பாருங்கள் சார், இந்த காவிரி தாய்க்கு சாம்பார் ரசம் அப்படிலாம் வைக்க மாட்டாங்க.
ம்.
இந்த சித்ரான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளி சாதம், அந்த மாதிரி அஞ்சு மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அப்படி வைப்பாங்க.
ஆமா. ம்.
ஆனால் கண்டிப்பாக ஒரு ஸ்வீட்டாவது இருக்கணும், பால் சம்மந்தப்பட்ட ஸ்வீட்டாக இருக்கணும்.
ம்.
இப்படி நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம் அப்படின் போது பல நன்மைகள் நடக்கும். அதுக்கும் மேலே ஆடி பெருக்கு அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து பாருங்கள், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறோம், அது செய்ய போகிறோம்.
ம்.
இப்போ பொண்ணு, எனக்கு வீட்டில் பொம்பளை பிள்ளை இருக்குது, அதுக்கு நகை நட்டு வாங்கணும், அதுக்கு பத்து ரூபாய் எடுத்து நான் உண்டியில் போட்டு வைக்கிறேன்.
ம். ம்.
அன்னைக்கு ஒரு நகை வாங்குறேன். அன்னைக்கு நான் வந்து ஃபாரின் போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஐடியா, அன்னைக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் நான் சும்மா ஃபில் பண்ணி வைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி எது நான் வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறேனோ அதை அன்னைக்கு செய்யலாம்.
ம். ம்.
நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்றது அர்த்தம். என்னோட கோல் என்ன, அதுக்கான ஒரு வேலையை அன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு நூறு பவுன் சேர்த்தணும் அப்படின்னு நினச்சா அன்னைக்கு போயிட்டு ஒரு ஒரு கிராம் தங்கம் வாங்கலாம்.
ம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு.
ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் அட்சய திருதியை மட்டும்தான் தெரியும்.
ம்.
ஆனால் ஆடி பெருக்குக்கும் இப்படி ஒரு விஷயம், எது நீ செய்கிறோம் அப்படின்னாலும் அது பெருகும், பன்மடங்காக பெருகும்.
ம். ம்.
அதை நீ அந்த சின்ன ஒரு மூக்குத்தி வாங்கி தாயார் முன்னாடி வச்சு நீ வழிபாடு பண்ணால் பன்மடங்காக பெருகும் அப்படின்றது அர்த்தம்.
ம். ம்.
தா அது வந்து பாருங்கள், தானியம் நிறைய பேர் வைப்பாங்க, அரிசி வைக்கிறது, பருப்பு வைக்கிறது, அது விவசாயம் செழிக்கணுன்றதுக்காக வேண்டுறது.
ம்.
அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம், தப்பு.
ம். ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது காவிரி தாய்க்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்க.
இதே நேரத்தில பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய சிறு தெய்வங்கள் வழிபாடும் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
குறிப்பா மாரியம்மன் கோவில்கள்ல இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நிறைய திருவிழாக்கள் நடக்கும். ஸோ மாரியம்மனுக்கும் இந்த ஆடி பதினெட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை என்ன?
பொதுவாக வந்து பாருங்க சார், இந்த மாரியம்மனை ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வழிபாடு பண்ணுறது உண்டு. இந்த ஆடி மாதம் அப்படின்றது அம்பிகைக்கு உகந்த மாதம்.
ம். ம்.
பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, துள்ளி திரியும் சிங்கத்தின் மீது ஏறி பவனி வரும் தூய வளாம் அம்பிகையை வழிபாடு பண்ண சிறந்த மாதத்தில் ஒன்று ஆடி அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ நீ அம்பிகையை அம்பிகையை வழிபாடு பண்ணலாம், இல்லை அம்பிகையின் சொரூபமான மாரியம்மனையும் நீ வழிபாடு பண்ணலாம்.
ம்.
மாரியம்மன் அப்படின்றது அம்பிகை கிடையாது, ரிஷி பத்னி ரேணுகா தேவி.
ம்.
அவளை இந்த ஆடி மாதம் முழுசும் வந்து வேண்டுவாங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வேண்டுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மழைக்கு அவ தான் தெய்வம், அம்மா வராமல் இருக்கிறதுக்கு அவ தான் தெய்வம்.
ம்.
அது ஈசங்கிட்ட அவள் வாங்கின ஒரு வரம்.
ம்ஹ்ம்.
அதாவது அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் வந்து உபாதை வந்துச்சு, அம்மா போட்டிருக்கும் போது அவ என்ன பண்ணுவா, உடல் வெப்பம் தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு வேப்பிலையை வந்து ஆடையை அணிஞ்சுப்பா.
ம்.
அந்த நாட்டு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள் கிட்ட பசின்னு கேட்கும்போது அவங்க கூழு தான் கொடுப்பாங்க. அந்த கூழை குடிச்சு இளநியை குடிச்சு மஞ்சள் அரைச்சி மேலே போட்டுப்பா. அதுக்கப்புறம் ஒரு முறை ஈசா ஒரு முன்னாடி வந்து நிற்பா. நின்று நீ எதெல்லாம் வந்து உன்னோட உடல் உபாதைகளை சரி பண்ண போட்டுக்கணையோ அதை அத்தனையும் வச்சு உன்னை வழிபாடு பண்ணுவாங்க.
ம்.
வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் ஆடி மாதமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தொத்து கிருமி நோய்களுக்கும் இது சிறந்த மருந்தாக இருக்கும்.
ம்.
நீ வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு தெய்வமாவ அப்படின்னு சொல்லிட்டு ஈசன் கொடுத்த வரோம்.
ம்.
அதனோட ஒரு தாத்பரியமாக தான் நம்ம இப்போ வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் மேலே இந்த வெய்ய காலம் இல்லைங்களா, மழை மழை நிறைய வரும்.
ஆமா.
பொதுவாக வந்து பாருங்கள், இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காற்று நிறைய இருக்கும், மழை ஜாஸ்தி வரும்.
ம். ம்.
அப்போ அதனால் என்ன ஆகும்னா தொத்து கிருமிகள் நிறைய வரும்.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த தொத்து கிருமிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நிறைய பேர் வந்து பாருங்கள், நம் முன்னோர்கள் ஒரு கஷ்டமாக வச்சுருந்தாங்க, காப்பு கட்டிக்கிறது அப்படின்னு.
ம். ம், ம்.
காப்பு கட்டுறதுல என்ன கட்டுவாங்க, பெரும்பாலும் மஞ்சள் வச்சு கட்டுவாங்க.
மஞ்சள் கயிறு.
ஆடி மாதம் முழுசும் வேப்பலை வைப்பாங்க, தோரணம் கட்டுறாங்க இல்லைங்களா.
தோரணங்களா கட்டுவாங்க. ம்.
அதுக்கும் மேலே மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுற விளையாட்டை வச்சாங்க, புரியுதுங்களா.
ஆமா.
இப்படி நிறைய விஷயம், கூழ் வார வாரம் கூழ், குளிர்ச்சி, உடம்புக்கு சத்து, கேவுரில் நிறைய சத்து, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சார் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் நம்ம சொல்லலாம்.
ம். ம். ம்.
அதுக்கு பின்னாடி ஒளிந்து இருக்கும் மருத்துவமும் நம்ம சொல்லலாம், விஞ்ஞானபூர்வமான ஒரு விளக்கமும் கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆக இது எல்லாமே நம் முன்னோர்கள் வகுத்தது. நோயும் வரக்கூடாது, அதாவது உடல் அளவும் வந்து உபாதைகள் இல்லாமல் இருக்கணும், மனதிலையும் உபாதைகள் இல்லாமல் இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கான ஒரு வழிபாட்டு முறைகள் அப்படின்னு தான் சார் சொல்லலாம்.
Okay ma'am. ஆடி மாதத்தினுடைய அந்த ஆன்மீக பலன்கள் சொன்னது மட்டும் இல்லாம, மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீ ஆடி மாதத்தில இருக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன? அதனுடைய நன்மைகள் என்னென்ன? அப்படிங்கிறத தெளிவா எடுத்து சொல்லியிருக்கீங்க. எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.